வணக்கம் அன்பு சொந்தங்களே. கூடா நட்பு கேடாய் முடியும் என்பார்கள். அதுபோன்று தான் ஒரு பயங்கரமான துயர சம்பவம் வந்து அஸ்ஸாமில் நடந்து நடந்திருக்கு. சென்னை அருகாமை சேர்ந்தவங்க இரண்டு பேர் தன் நண்பருடன் கொடைக்கானல் டூர் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பையன் குடும்பத்தில் சொல்லிவிட்டு அவர் பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம் சென்று உயிரை விட்டிருக்கின்றார். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கஞ்சாவுக்கு அடிமையான அவர் தன் நண்பருடன் அஸ்ஸாமுக்கு ட்ரெயினில் சென்று கஞ்சா மூணு கிலோ வாங்கிக்கிட்டு வந்திருக்காங்க. அந்த நேரத்தில் மற்றொரு கும்பல் இவங்களை துரத்திருக்கிறது. இந்த மூணு கிலோ கஞ்சாவோடு துரத்தும் போது ஒரு நபர் தப்பித்து விட்டார். கூட சென்ற நபர், அதாவது வீட்டில் கொடைக்கானல் சென்று விட்டு செல்கிறேன் என்று சொன்ன நபர் அந்த கும்பலிடம் மாட்டிக்கொண்டு உயிரை விட்டிருக்கின்றார். இதுக்கு முக்கிய காரணம் பார்த்திங்கன்னா, தன் குடும்பத்தில் நான் வந்து கொடைக்கானல் தான் போகிறேன்னு சொல்லியிருக்கார் அந்த பையன். மதியமாக ஒரு அன்றைக்கு ம இறக்கிறதுக்கு மதியத்தில் இது மாதிரி எனக்கு பஸ்ஸு காசு இல்லை, ஜிபே பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா போட சொல்லியிருக்காங்க. வீட்டிலேருந்தும் ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அன்று இரவு சரியாக ஒன்றரை மணி அளவிலே ஒரு ஃபோன் வந்திருக்கு இந்த குடும்பத்துக்கு, அந்த பையனோட குடும்பத்துக்கு. இது மாதிரி என்னை பிடிச்சி வச்சுருக்காங்க, எல்லாம் கத்தி கம்போடு நிற்கிறாங்க, என்னை கொன்றுவாங்க பொறுக்கு. அவங்க வந்து மூணு லட்ச ரூபா டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. மூணு லட்ச ரூபா அனுப்புங்க, அந்த பையனை விட்டுறேன் அப்படின்னு. அப்புறம் அப்புறம் பேசி நாங்களாம் ரொம்ப சிரமமான குடும்பம், அந்த நாடு பழகிற குடும்பம் அவங்கள்ட்ட பேசும்போதும் சரி ஒரு இருபதாயிரரூபா போட்டுவிடுங்க சொல்லியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கும் போதே அருகில் உள்ள காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அதுலேருந்து காவல்துறை அதிகாரிகளும் அந்த கொள்ளையர்களோட பேசியிருக்காங்க, நாங்கள் பணம் போடுறோம் அப்படின்னு சொல்லி. ஒரு ஒன்றரை ஒன்றே முக்காலுக்கெல்லாம் ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டான். இதை அறிந்த இந்த கா தனிப்படை பிரிவுகள் அங்கே போய் அஸ்ஸாமில் சென்று போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த நபர் வந்து அங்கே கொலை கொண்டு கிடந்திருக்கின்றார். இது காரணம் வந்து கூடா நட்பு கேடா முடியும்போது இது ஒரு விளக்கம். இது வந்து நியூஸில் வந்துச்சு இந்த சே இந்த பதிவு நியூஸ் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டேங்க, நான் பார்த்ததுனால அதை போடுறேன். இந்த பையன் வந்து கொடைக்கானல்கார கொடைக்கானலுக்கு டூர் போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இன்னொரு கஞ்சா புழக்கத்தில் உள்ளவரோட கஞ்சா வாங்கிறதுக்காக அஸ்ஸாமுக்கு போயிருக்காரு. அங்கே ஒரு கும்பல்கிட்ட மூணு கிலோ வாங்கிட்டு வரும்போது அந்த கும்பல் ஃபோன் அடிச்சு சொல்லியிருப்பாங்க இவருக்கு, இது மாதிரி வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அடையாளத்தை சொல்லி. இதை பறிக்கிறதுக்காக இன்னொரு கும்பல் வரும்போது தான் அந்த இன்னொரு நபர் தப்பிச்சிட்டாரு. இந்த வீட்டில் சொல்லிட்டு போன நபர் காலேஜ் படிச்சுட்டு இருக்கவர் அங்கே உயிரை மாய்த்திருக்கின்றார். அன்பு தம்பிகளே, கவனமாக இருங்கள். போதை முக்கியமல்ல, நாம் செல்லும் பாதை தான் முக்கியம். நன்றி.